இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்துகிட்டு இருக்கு. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அனைத்து மாட்டுகளுக்கும் சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிய அன்பு அண்ணன் கிருஷ்ணகோனார், உத்தங்குடி ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு
SPS சபரி சரவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி சமயபுரம் முத்து மாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் நம்பிக்கை நட்சத்திரங்கள் யாசின் யாச அஜார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
சீட்டு அடியுங்க, வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், தற்சமயத்திலே ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு
SPS சபரி சரவணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி புறநகர் சமயபுர முத்துமாரியம்மன் துணையோடு
TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உரித்தாக்கி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இன்ஸ்டாகிராம் புகழ் ஆதி போட்டோகிராபி சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மொட்டுவால் நினைவாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 15 பி மேட்டுப்பட்டி பால்பாண்டி பிரதர்ஸ் நம்பிக்கை நட்சத்திரங்கள் யாசின் அஜார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அனைத்து சுற்றுகளுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூர் செந்தில் பாண்டி சார்பாக 15 பி மேட்டுப்பட்டி ராஜேஷ் நினைவாக TN 59 பாரம்பரியம் காப்போம் சிவா ராஜேஷ் அவர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் எடையப்பட்டி AVM Manoharan Chinnathambi காலை சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் அவர்களது காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SMR catering உரிமையாளர் மைக்கேல் ராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் நகர் இன்ஜினியர் ஜெயந்தன் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SMR catering உரிமையாளர் மைக்கேல் ராஜ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CMS Melur கூட்டுறவு வங்கியினுடைய எக்ஸ் ஒன்றிய தலைவர் MK Chinnakaruppu அவர்களது சார்பாக 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
கோடான கோடி ரசிக பெருமக்களுக்கும் நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி
சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி சமயபுரம் முத்து மாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி புறநகர் என்றாலே மலைக்கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காளை
தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களின் வில்லங்கம் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினீத் நினைவாக 5 கோவில் சாமி துணையோடு வேப்புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் இடையப்பட்டி லோட்டஸ் தாமரை சித்தப்பா சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலைநாட்டிட மாட்டின் உடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் மாடுபிடி வீரர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஆபத்தாரணப்பட்டி பழனிசாமி அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சுவிரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஆபத்தாரணப்பட்டி பழனிசாமி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த உள்ள விடுங்க, வாடிவாசல் நிற்கிறோம், உள்ள விடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற மேலூர் நகர் சுவாமி பில்டர்ஸ் இன்ஜினியர் ஜெயந்தன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றார்கள்.
அப்ப காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க. இப்ப இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களது வில்லங்கம் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம்
தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக 5 கோமில் சாமி துணையோடு.
தம்பி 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 ரத்தம் வருது பாரு, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க தம்பி. இங்க வா தம்பி, நீ இங்க வா தம்பி, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. சப்ஸ்டியூட் இறங்க போய், சப்ஸ்டியூட் இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண, ரத்தம் வருது பாரு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் அவரது காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு,
அந்த வரலாறு பதிக்க போவது காலையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு SPS சபரி சரவணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி புறநகர் சமயபுர முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு பட்ட பகலில் வெட்ட வெளியில் வேர்வையாடு நனைய அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து புகைப்பட கலைஞர்களுக்கும்
உள்நாடு வாழ் மக்களுக்காக வெளிநாடு வாழ் மக்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூபில் நேரலை செய்து கொண்டிருக்கின்ற PK media அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் காக்கி சட்டையில் கம்மா கரையில் காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க சிறப்பான முறையில் காவல் பணி புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
மற்றும் மருத்துவ குழு சார்ந்த மீனாட்சி மிஷின் மருத்துவ குழு சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கும்
மற்றும் 108 துறை சார்ந்த அன்பு சொந்தங்களுக்கு
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் உடைய அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிற லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது மதுரை மாநகரா
திருச்சி புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நாளைய வரலாறு, 9 வீரர்களா இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை நினைவாக வெள்ளலூர் நாடு CTN Tirupati தேவர் அவர்களது வில்லங்கம் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி மாவீரன் வினித் நினைவாக
ஐந்து கோவில் சாமி துணையோடு வெள்ளியங்குன்றம் புதூர் ஆண்டிச்சாமி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாநகரா
திருச்சி புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மதுரை மாவட்டம் ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு
SPS சபரி சரவணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
திருச்சி சமயபுரம் முத்து மாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டப் போவது மதுரை மாநகரா
திருச்சி புறநகரா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது ஏர்போர்ட் பெருங்குடி SPS சபரி சரவணன் அவரது காளையா.
திருச்சி சமயபுரம் முத்து மாரியம்மன் துணையோடு TMK நண்பர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், எங்க பாபா ஜோர சீட்டடில் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம மூக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது காளையோ
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
தூங்காத நகரமா கோட்டையின் நகரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
காளையும் சிறந்த காளை,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்,
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
மதுரை மாவட்டம்
ஏர்போர்ட் பெருங்குடி சங்கையா காளியம்மன் துணையோடு
SPS சபரி சரவணன் அவரது காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
உண்மையிலேயே சிறந்த ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. திருச்சி மாவட்டம் சமயபுரம் முத்துமாரியம்மன் துணையோடு TMMK நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். இப்ப வாங்க போய் தெம்மாப்பட்டு ஸ்கெட்ச் காலை.
அப்ப டீம் கேப்டன்.